Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு இலக்கணமான தமிழில் இருக்கிற இலக்கணமான இலக்கணம் பொது பற்றி படிக்க இருக்கிறோம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா இருதிணை ஐம்பால் பற்றி சொல்கிறாங்க. இருதிணை ஐம்பால் மூவிடம், அதெல்லாமல் வலு மற்றும் வழுவமைதி பற்றி கூறுகிற சொல்கிறாங்க. இப்போ இது வந்து நான் பொதுவாக போடாமல் வந்து சின்ன சின்னதாக பிட்டாக போடலான்னு பார்த்தேன். இதில் தனியாகவும் தமிழை தனித்தனியாகவும் இலக்கணமாகவும் நம்ம படிச்சுக்கலாம். இப்போ பத்தாம் வகுப்பு குழந்தைகளுக்குனா இது ஒரு பாடம் அப்படிங்கிறனால நம்ம முழுசாகவே வந்துடலாம். ஃபஸ்ட்டு இருதிணை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறறிவுடைய மக்களை உயர்திணை என்றும் மற்ற உயிரினங்களை உயிரற்ற உயிர் உயிரினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் அகிரிணை அல்லது அல் திணை. அல்லன்னா அல்லாத திணை, அந்த திணைக்குள்ள வராதது எல்லாமே, எந்த திணையில் வராதது எல்லாமே ஆறறிவு உடையது. ஆறறிவு உடையது யாருன்னா மக்கள், தேவர், கடவுள். இவங்களையெல்லாம் உயர்திணைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே மீதி வாரது எல்லாமே என்னது? அகிரிணைன்னு சொல்லி அர்த்தம். அப்போ இரண்டு திணைகள் என்னென்ன? உயர்திணை, அகிரிணை. உயர்திணைக்கு எடுத்துக்காட்டு என்னது? ஆறறிவு உடைய உயிரினங்கள். அகிரிணைக்கு எடுத்துக்காட்டு என்னது? அதாவது அந்த ஆறறிவு உடைய உயிரினங்கள் அல்லாமல் மற்ற எல்லா உயிருள்ள பொருள்கள், உயிரற்ற பொருள்கள். நம்ம இதே வந்து சயின்ஸில் படிக்கும்போது லிவிங் திங்ஸ், நான் லிவிங் திங்ஸ்ன்னு போவோம். அது உயிருள்ள பொருள்கள், உயிரற்ற பொருள்கள்னு சொல்லி போடுவோம். நம்ம உயிருள்ள பொருள்கள்னு சொல்லும் பொழுது பறவைகள், விலங்குகள், மனிதர்கள்லேருந்து செடி கொடிகள் வரைக்கும் சேர்த்திக்குவோம். அது வேற, இது வேற. அப்போ இதில் வந்து உயர்திணைனா ஆறறிவு உடைய மட் உயிரினங்கள் மட்டும்தான். அது மக்கள், தேவர், கடவுள். அது அல்லாமல் மீதி எல்லாமே என்னது? அகிரிணை. அடுத்து ஐம்பால். பால் என்பது திணையின் உட்பிரிவு ஆகும். திணையினுடைய உட்பிரிவு. அது எந்த ஒரு திணை இருக்குன்னு சொன்னால் அதில் என்னென்ன பால் இருக்குன்னு சொல்லி, பால்னா பகுப்பு அல்லது பிரிவுன்னு சொல்லி பேர். இது ஐந்து வகைப்படும். இதிலே பாரு, ஒரு மூணு ஒன் மார்க் கொஸ்டின் இருக்குது. பால் என்பது டேஸின் உட்பிரிவு, திணையின் உட்பிரிவு. பால் என்பதன் பொருள் என்ன? பகுப்பு அல்லது பிரிவு என்று பெயர். பால் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். இந்த மாதிரி தான் நீங்கள் படிக்கணும். அடுத்து என்னென்ன பால் சொல்லும்போது உயர்திணையில் சொல்லும்போது பால்வே வந்து ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னா, உயர்திணைக்கு தனியாக பிரிக்கிறாங்க, உயர்திணைக்கு தனியாக பிரிக்கிறாங்க, அகிரிணைக்கு தனியாக பிரிக்கிறாங்க. உயர்திணையில் என்ன பால் இருக்குன்னு சொல்லி சொன்னோம்னா மூன்று பால் இருக்குது. ஆண் பால், பெண் பால், பலர்பால் இருக்குது. அகிரிணையில் ரெண்டு பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லி மொத்தம் ஐந்து பால்கள் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் வீரன், அண்ணன், மருதன். இதெல்லாம் ஆண்களை பற்றி சொல்லுது. உயர்திணையில் இருக்கிற ஆண்கள் ஆண்பால். மகள், அரசி, தலைவி, இது உயர்திணையில் இருக்கிற பெண்கள் பெண்பால். மக்கள், பெண்கள், ஆடவர். அப்போ உயர்திணையில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார்? ஆண்களில் பலரையோ பெண்களில் பலரையோ குறி. உயர்திணையில் உள்ள இப்படி படிச்சுக்கணும். நீங்கள் வாட்டி கண்ணை மூடிட்டு இப்போ டென்த்து ஸ்டாண்டர்ட் குழந்தைகளுக்கு சொல்கிறேன், எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தெரியும், டென்த்து ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்கு சொல்கிறேன். அதாவது மக்கள்னு சொல்லும்போது ஆண்கள் பெண்கள் எல்லாம் கலந்தது. இது பெண்கள்னா பெண்கள் மட்டும், ஆடவர்னா ஆண்கள் மட்டும். ஆண்களில் பலரையோ பெண்களில் பலரையோ ஆண்கள் மற்றும் பெண்கள் சேர்ந்து சேர்ந்த ஒரு குரூப்பையோ குறிக்கிறது தான் என்னது? பலர்பால். அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? உயர்திணைக்குரிய மூன்று பால்கள் பார்த்துட்டோம். அடுத்து அகிரணைக்குரிய ரெண்டு பால் பார்க்கணும் இல்லையா? அப்போ ஒன்றன் பால், பலவின் பால். அகிரணையில் ஒன்றே ஒன்றை சொல்லுச்சுன்னு சொன்னால் அது ஒன்றன் பால். யானை, ஒரு விலங்கு, புறா ஒரு பறவை, மலை ஒரு இடம், ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி ஒன்றை குறிக்குது. இதே அஃறிணையில் பலவற்றை குறிச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா அதை என்ன சொல்லுவோம் நம்ம? பலவின்பால்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ பசுக்கள், மலைகள், காடுகள், சிங்கங்கள், புத்தகங்கள், சாரி நூல்கள், இந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது அது என்னது? பலவின்பால் ஆயிடுது. அடுத்து மூவிடத்துக்கு போகலாமா? மூவிடம்னா இடம். நம்ம தமிழில் இங்கிலீஷில் சொல்லும் இல்லையா, first person, second person, third person சொல்லும் இல்லையா, அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை என மூன்று விதமாக இருக்கிறது. அப்போ நம்ம அதை எடுத்துக்காட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தன்மைனா என்னென்னா பேசுவோம் தன்னையும் தன்னை சுற்றி இருப்போரையும் குறிப்பது தான் வந்து தன்மைன்னு சொல்லி பேர். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தன்மை பெயர்களை பார்த்தா நான், நான் நம்மளை பற்றி சொல்லுவோம். நம்ம ஒருத்தர் மட்டும் சொன்னால் நான் சொல்லுவோம். நம்மள பல பேர்த்த சொன்னால் என்ன சொல்லுவோம்? நாம் சொல்லுவோம். இதே வினையில் நான்னா நான் வந்தேன், நிறைய பேர்னா நாம் வந்தோம், அப்படித்தானே சொன்னால் நாம் வந்தோம், நாம் வருகிறோம், நாம் வருவோம். அப்போ இது என்னது? தன்மை வினைகள். அடுத்து முன்னிலைனா முன்னாடிக்கிற ஒருத்தரையோ பலரையோ சொல்லுது. நீன்னா ஒருத்தர், நீர், நீவில், நீங்கள். நம்ம பொதுவாக வந்து நீயும் நீங்களத்தான் பேச்சு வழக்கில் வந்து பயன்படுத்துகிறோம். எழுத்து வழக்கில் நீர் நீவரும் வரும் முன்னாடி இருக்கிறவங்களை. அவங்களுக்கு வினை நீ நடந்தாய், நீ சொன்னாய், நீ வந்தாய், நீ எழுதினாய், நீங்கள் சொன்னீர்கள், நீங்கள் பாடினீர்கள். இதெல்லாம் என்னது? முன்னிலையில் இருக்கிற வினைச்சொற்கள். படக்கைன்னு சொல்லும்போது நம்மளையும் இல்லாமல் முன்னாடி இருக்கிறவங்களும் இல்லாமல் தள்ளி நிற்கிறவங்கள, அது ஒருத்தராக இருக்கலாம், பலராக இருக்கலாம். ஒருத்தராக இருந்தால் ஒருமை, பலராக இருந்தால் பல்மை. இப்போ வந்து அவன் தூரத்தில் நிற்கிற ஒரு ஒருவன், ஒருத்தி, ஒருவர், அது, அவை, அவர்கள்னு சேர்த்திக்கலாம். அவர்கள், அவைகள் எல்லாமே சேர்த்திக்கலாம். பெயர் இப்போ அதுக்கு வந்து அதுக்கான வினைச்சொற்கள் எப்படின்னா வந்தான், அவன் வந்தான், அவள் சென்றாள், அவர்கள் படித்தனர், அவர்கள் ஆடினார்கள், இலைகள் காய் வீழ்ந்தன, காய்ந்து வீழ்ந்தன, அந்த மாதிரிக்கெல்லாம் சொல்கிறோம் இல்லையா. இது நீங்கள் இன்னும் பெரிய வகுப்பு போகும்பொழுது என்ன படிப்பீங்கன்னா வந்து அந்த விகுதியை தனியாக படிச்சுக்குவீங்க, சரியா? ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா முன்னிலையில் வந்து இர், ஈர், மின் அப்படின்னு சொல்லுவாங்க விகுதிகள். அது வந்து நீங்கள் படிக்கும் பொழுது பார்த்துக்கலாம். இப்போ பத்தாம் வகுப்புக்கு இது போதும். அடுத்து வந்து வளாநிலை, வலுவமைதி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இது நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளா. வலுன்னா குற்றம், வளான்னா ஆப்போசிட்டு. அப்போ தப்பில்லாமல் பேசணும், இலக்கண முறைப்படி தப்பில்லாமல் பேசுறது எழுதுறது. அப்போ இலக்கண முறை இல்லாமல் பேசுறதுக்கு பேர் தான் என்னது? வலுன்னு சொல்லி பேர், தவறு அப்படின்னு சொல்லி போடுறோம். அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வலு அமைதின்னு என்ன அர்த்தம்னா இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை என்று என்று ஏற்றுக்கொள்வது வலுவமைதி. மீனிங்கே வலுன்னா வந்து தவறு, அமைதின்னா அதை ஏற்றுக்கிறோம். அப்போ பி அப்போ பிழையே இருந்தாலும் இலக்கண முறைப்படி பிழை இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தில் வந்து அதை ஏற்றுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறது தான் என்னது? வலுவமைதி. அப்போ வலுவமைதியில் வந்து என்ன சொல்கிறேன், என்னென்ன வலுவமைதி சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு திணை வலுவமைதி.
என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி ஆகும். இங்கே உவப்பின் காரணமாக அஃறிணை உயர்திணையாக கொள்ளப்பட்டது. அதாவது நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே திணை பார்த்தோம். திணையில் என்ன பார்த்தோன்னு சொன்னால் உயர்திணை அஃறிணைன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அப்போ உயர்திணை அஃறிணை அப்படின்னு சொல்லும் பொழுது உயர், அதாவது நம்ம இங்கிலீஷ்லேயும் அதே மாதிரி தான் பண்ணுவோம். அதாவது சிங்குலர் சப்ஜெக்ட்னா சிங்குலர் வெர்பு வெர்பு அதுக்குரிய வெர்பு தான் போடுவோம். ப்ளூரல்னு அதுக்குரிய வெர்பு தான் போடுவோம். அதே மாதிரி இப்போ இதில் தமிழில் பார்க்கும்பொழுது தமிழில் தான் இந்த அளவுக்கு வரும். அந்த இடத்துல வந்து ஹீனாலும் சீனாலும் செட்டுன்னு தான் போட போகிறோம், சேர்ந்தே போட போகிறோம். ஆனால் நம்ம தமிழில் அப்படி இல்லை. அதாவது திணை உயர்திணைனா உயர்திணை உயர்திணை பெயர்ச்சொல் உயர்திணை வினைச்சொல்லை கொண்டு முடியணும், அகிரிணை பெயர்ச்சொல் அகிரிணை வினைச்சொல்லை கொண்டு முடியணும். அப்படி பார்க்கும்போது என் அம்மை வந்தால்னா இந்த இடத்துல என் அம்மைங்கிறது வந்து மாட்டை பசுவை குறிக்குது. அப்போ பசு வந்து ஒரு அகிரணி இல்லையா? அப்போ வந்ததுன்னு சொல்லி முடிச்சிருக்கணும். வந்தான்னு சொல்லி பெண்பாளுக்குரிய ஒரு வினைச்சொல்ல போட்டிருக்காங்களே, அப்போ இது வந்து இலக்கண முறைப்படி தப்பே அப்படின்னு சொல்லும்போது இல்லை, உவப்பின் காரணமாக ஒரு மாட்டை வந்து தன்னிட்ட இருந்த செல்வ மாட்டை குழந்தையாட்ட அவ்வளோ ஒரு அன்பு க செலுத்தி அந்த மகிழ்ச்சியின் காரணமாக அதை கொஞ்சுறாங்க. அதனால அந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாமாம்மா, அதை பொறுத்துக்கிட்டு அமைதியாக பொறுத்துக்கிட்டு அதை வந்து திணை வலு அமைதியில் வச்சுட்டாங்க. இப்போ நம்மளுக்கு இப்போ எக்ஸாம்பிள் எப்படி கேட்பேன்னா, என் அம்மை வந்தால் என்பது டேஸ் அப்படின்னு கேட்டால் நான் இங்கே என்ன எழுதணும், திணை வலு அமைதின்னு கே எழுதணும். அடுத்து பால் வ வலுவமைதினா வாடா ராசா வாடா கண்ணா என்று தன் மகளை பார்த்து தாய் அழைப்பது பால் வலுவமைதி. இங்கு உவப்பின் காரணம். அப்போ சொல்லுவோம் இல்லையா, நம்ம வீடுகளெல்லாம் பார்த்தோம்னா வந்து என்ன சொல்லுவாங்க, பிள்ளைங்களை பிற பெண் பிள்ளைகளவே வந்து செல்லமாக இங்கே வாடா அப்படிம்பாங்க. அப்போ வாடான்னு சொல்லும்போது ஆண் பிள்ளைகளை தானே வாடான்னு சொல்லணும். அப்போ பெண் பெண் பிள்ளைகளுக்குரிய பெண் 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 பிள்ளைகளுக்குரிய ஒரு வினைச்சொல் போடணும். அப்படி போடாமல் வந்து பெண் பிள்ளையை வந்து ஆண் பிள்ளைக்குடைய ஒரு சொல்லால் அமைக்கும்போது ஒரு சந்தோஷத்தில் சொல்கிறதுனால இந்த இடத்துல பால் வலு அமைதி, பால் மாறி வந்திருக்கு ஆனால் வலு அமைதின்னு சொல்கிறாங்க. வாடான்னா வாடி அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கணும். இங்கே வாடி செல்லம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லியிருந்தால் அது வந்து வலு அமைதி அல்ல, அது வந்து வளாநிலைன்னு போயிருக்கும். இந்த இடத்துல வாடான்னு சொன்னதுனால கண்ணான்னு வேற சொன்னதுனால இது பால் வந்து பால் முறைப்படி வலுவம் வலுதான், ஆனாலும் உவப்பின் காரணமாக மகிழ்ச்சியின் காரணமாக சொன்னதுனால இது வலுவமைதியாயிருது. இட வலுவமைதின்னு சொன்னால் நம்ம இடம் பார்த்தோம், தன்மை முன்னிலை படர்க்கைன்னு சொல்லி பார்த்தோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். நம்ம மேலே கொஞ்சம் விட்டுட்டேன், உங்களுக்கு சொல்கிறேன் நான். பொய் கூற மாட்டான் என்ற தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது இடவலுவமைதின்னு சொல்லி பேர். அப்போ நான் பொய் பேச மாட்டேன். மாறன் ஆக்சுவலாக தன்னை பற்றி பேசும்போது என்ன பண்ணினா, நான் எப்பொழுதும் பொய் பேச மாட்டேன். அப்போ நான் என்பது தன்மை இல்லையா? பேச மாட்டேங்கிறது வந்து என்னது, தன்மை வினைச்சொல். அப்போ தன்மை பெயர் சொல்லுக்கு தன்மை வினைச்சொல்லு தான் போட்டிருக்கணும். இவன் பேச மாட்டான்னா என்னமோ படற்கையில் இருக்கிற ஒருத்தனை, இப்போ அவ படற்கையில் இருக்கிற ஒருத்தனை பற்றி பேசுன மாதிரி சொல்கிறான். அப்போ புற இது எழுவாய் வந்து தன்மை, பயனிலை வந்து எதுக்குரியதை போட்டுட்டாங்க? படர்க்கைக்குரியதை போட்டுட்டாங்க. ஆனாலும் இந்த இடத்துல அவனுடைய அந்த உறுதியை, அவன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக பொய் பேச மாட்டான் அப்படிங்கிற ஒரு உறுதியை வச்சு அவன் பேசுனதுனால அது வந்து என்னவா வலுவமைதின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம இங்கிலீஷில் கூட எழுதும்போது அதாவது அப்போதைக்கு நடக்கிற செயல்கள், தொடர்ந்து நடக்கிற செயல்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுவோம். இதே வந்து எதிர்காலத்தில் நடக்கிறதுக்கு எதிர் அதை வில் அல்லது சல் போட்டு I will go to temple tomorrow, I will meet you tomorrow, அப்படித்தான் நம்ம போடுவோம். அப்போ I will I will come to your house next month அப்படித்தான் போடுவோம், வில் போட்டு போடுவோம். இதே வந்து Prime Minister visits Tamil Nadu next மந்த்பாங்க. அப்போ அடுத்த மாதம் வந்து வில் விசிட்டில் போடணும் அல்லது கம்ஸ்ன்னு ஏன் போடணும், கம் will கம்னில் போடணும். அப்போ இது வந்து உறுதியாக நடைபெறக்கூடிய செயல்கள், எதிர்காலத்தில் உறுதியாக நடைபெறக்கூடிய செயல்களை அது எதிர்காலத்தில் நடந்தாலும் நிகழ்காலத்தில் போடுகிறோம். அதே மாதிரி தான் நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன வலுவமைதி வந்திருக்குது, இது வந்து இட வலுவமைதி, அது வந்து கால வலுவமைதி. இப்போ நான் சொல்கிற எக்ஸாம்பிள் வந்து எதில் வரும், கால வலுவமைதியில். இப்போ வந்து பற்றி யார் கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி நான் பிரைம் மினிஸ்டர்னே இவங்க வந்து பிரசிடென்ட் சொல்கிறார், குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார், வருவார்னு சொல்லணும், வருவார்லன்னு சொல்லணும். அப்போ வருகிறார்னு சொல்கிறாங்களே, அப்போ நாளைன்னா எதிர்காலத்துக்குரியதெல்லாம் போடணும். அப்போ இதனால தவறு. ஆனாலும் குடியரசுத் தலைவர் நாளை வருவார்னு அமையணும், அமையலைனாலும் நம்ம பிழையாக கருதுறதில்லை. ஏன்னா அவருடைய வருகையினுடைய உறுதித்தன்மை கருதி சொல்லுவது. அதனால இது என்னது, கால வலுவமைதி. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டு இது என்ன வலுவமைதின்னு கேட்பாங்க. மரபு வலுவமைதினா கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும் அப்படின்னு சொல்லி பாரதியார் வந்து குயில்ல பாட்டை பற்றி பேசியிருக்காரு. ஆக்சுவலாக குயில் வந்து கூவத்தானே செய்யும், ஏன் கத்தும் குயிலோசைன்னு சொல்லி கத்தும் சொல்லி சொல்லியிருக்கிறாருன்னா அந்த இடத்துல வந்து அந்த குயிலோட ஓசைக்கு வந்து ஒரு உறுதித்தன்மை கொடுத்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ மரபுப்படி வந்து என்னது, கூவும் குயில்னு வந்திருக்கணும். அப்போ இந்த இடத்துல மரபுப்படி இலக்கணத்துப்படி தவறாக இருந்தாலும் நாம் அதை வந்து ஏற்றுக்கொள்கிறோம். இதனால் இது வந்து மரபு வலுவமைதி. நான் இந்த பாயிண்ட்டை விட்டுட்டு வந்திருந்தேன், ஆனால் உங்களுக்கு படிக்கல, ஆனால் சொல்லிட்டேன் நான். அதாவது இலக்கண ஐம்பா இது எல்லாமே வந்து பொருந்தி வந்துச்சுன்னு சொல்லி அது வளாநிலை. தவறு இலக்கண முறைப்படி தப்புன்னு வந்தால் வலு, தப்பாகவே இருக்குது, ஆனாலும் ஒரு காரணம் கருதி அதை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம்னா அது வந்து வளாநிலைன்னு சொல்லி பேர். இது இந்த பாடத்துக்குரிய முழு இலக்கணமும் போட்டுட்டோம். நம்ம ஷார்ட்ஸில் வந்து தனித்தனியாக பிரிச்சும் பார்க்கலாம். Thank you.